அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to FM Samayal. இன்றைக்கி சூப்பரான மாங்காய் பச்சடி செய்ய போகிறேன். கல்யாண வீட்டிலலாம் செய்வாங்க. இது மாங்காய் பச்சடின்னு சொல்வதை விட மாங்காய் பச்சடி அல்வான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவல் தான், சூப்பராக இருந்துச்சு. இப்போ செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். ஒரு சின்னதாக பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். 7-8 முந்திரி போட்டு ரெண்டாக கட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நமக்கு வந்து வதக்கி விடணும். இது தனியாலாம் எடுத்து வைக்க வேணாம். அந்த கடாயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். அந்த மாங்காவை வந்து தோல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பஜ்ஜி சீவுற பிளேட்டை எடுத்து அதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த கடாயோடு நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு சுவைக்காக ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு வந்து இந்த பச்சடிக்கு வந்து இனிப்பாக இருக்கிறதுனால சுவை கூடுதலாக இருக்கும். அதனால் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடின்னு ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து நல்லா ஒரு பாதி பதத்துக்கு வெந்து வந்துடும். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்கப்பா. அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாங்காய் பச்சடி வந்து சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்களோட செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அவ்வளோ அல்வா பதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் போட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இது மீடியமாக அடுப்பை வச்சுக்கின்னு அடுப்பை வச்சுட்டு இது வந்து அல்வா பதத்துக்கு நல்லா கைவிடாமல் கிளறுன்னு. ரொம்ப நேரம் எடுக்காது இது. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் ரெடி ஆகிடும். மாங்காவாக இருக்கிறதுனால வெந்து வந்துடும். மாங்காய் வந்து சில மாங்காய் புளிப்பு தன்மையாக இருக்கும், சில மாங்காய் இனிப்பு மாதிரி இனிப்பு மாங்காவும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுகரோ இல்லை அல்லது நாட்டு சர்க்கரையோ நம்ம சேர்த்துக்கணும். நான் இப்போ வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். கா கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை எனக்கு இந்த ஒரு மாங்காய்க்கு கரெக்டாக இருந்துச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விடணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ கா கப்பு அளவுக்கு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கை விடாமல் கிளறணும். இதுக்கு மேலெல்லாம் நீங்கள் முந்திரியோ நெய்யோ நீங்கள் உங்கள் விருப்பம் அது. ஆனால் வந்து விட வேணாம். இதுலேயே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கைவிடாமல் கிளறிட்டு அடுத்தது வந்து வறுத்து நம்ம வந்து ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன். அந்த ஏலக்காய் தூளை கால் டீஸ்பூன் அளவுக்கு இறக்குற ஸ்டேஜில் நம்ம வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். குயிக்கான மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடும். அருமையாக இருந்துச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். அனைவரும் சாப்பிட வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.